அருகம்புல். என்ன உடலில் பிரச்சனை இருக்குங்க, எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து உடலில் அரிப்பு இருக்குது, என்ன பூச்சி கடிச்சதுன்னே தெரியல, டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குது, ஸோ தைராய்டுனால வெயிட் போட்டுட்டேன், எல்லாருக்குமே அருகம்புல் ஜூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த அருகம்புல் ஜூஸும் இதுலேயும் கொஞ்சம் இஞ்சி சேர்த்து குடிக்கலாம். எனக்கு அருகம்புல் கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. சித்த மருத்துவத்தில் அருகன் குடிநீர் அப்படின்ற ஒரு மெடிசன். இப்போ நிலவேம்பு குடிநீர்லாம் நமக்கு வந்து பவுடராக கிடைக்குது இல்லைங்களா, அதே மாதிரி அருகன் குடிநீர் நமக்கு கிடைக்குது. இதையும் நம்ம கஷாயம் மாதிரி கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிடலாம் மாதத்துக்கு. அப்போ நாலு வாரங்கள் இதை ஃபாலோ பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அந்த ஒன் மந்த் முடிக்கும் போதே பாடி நல்லா லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ மெடிசனாக நம்ம எடுக்காமல், டயட்டில் அந்த நான்வெஜ் சேர்க்காம, ரொம்ப ஸ்வீட்ஸ் எடுக்காமல், சால்ட்டு சேர்க்காம, நைட்டு நல்லா தூங்கணும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஸோ உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கும் போதே நல்ல ரிசல்ட் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் இந்த ஜூஸ் நான் குடித்தேன் ஒரு ஒன் மந்த்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோ நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.